கன்னியாகுமரியில் கேப்டன் விஜயகாந்தின் நாற்பத்தி ஓராவது நாள் நினைவு அஞ்சலி மௌன ஊர்வலம். கன்னியாகுமரியில் அனைத்து கட்சி மற்றும் அனைத்து வியாபாரிகள் சங்கத்தினர் பங்கேற்ற கேப்டன் விஜயகாந்த் மறைந்த நாற்பத்தி ஓராவது நாள் நினைவு அஞ்சலி மௌன ஊர்வலம் நடைபெற்றது. கன்னியாகுமரி விவேகானந்தபுரம் பகுதியில் இருந்து கன்னியாகுமரி அண்ணா சிலை ரவுண்டானா வரையிலான இரண்டு கிலோமீட்டர் தூரம் வரை நடைபெற்ற மௌனம் அஞ்சலி ஊர்வலத்தில் காங்கிரஸ், திமுக, அதிமுக, பாஜக, கம்யூனிஸ்ட், நாம் தமிழர் கட்சியை சார்ந்த பல்வேறு கட்சியினர் மற்றும் கன்னியாகுமரியில் உள்ள அனைத்து வியாபாரிகள் சங்கத்தினர் பங்கேற்றனர். மௌன அஞ்சலி ஊர்வலத்தின் நிறைவில் அண்ணா சிலை பாதத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். இந்த நிகழ்வில் அந்த பகுதியில் நின்ற பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் விஜயகாந்த் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தியது ஒருமைப்பாட்டை வெளிப்படுத்தியது.